கிரவுண்ட் அட்வர்டைசிங்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி இப்ராஹிம் எனக்கு தெரிஞ்சவர். கலைஞானம் இங்கே வாங்க, ஒரு புதிய கவிஞர் வந்திருக்காரு, உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்றால் போனால் நீக்கிற மாதிரி ஒருத்தர் உட்காந்துருந்தார். அது யாருன்னா நம்ம வைரமுத்து தான்.
கலைஞானம் போன்றவர்கள். ஆ நிறைவா ஒரு செய்தி, நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா, நீங்க வர்ற போது எனக்கு அச்சமா இருக்கு. ஏன்னா
ஏன் தூரமாக போயிட்டீங்க? எனக்கு பக்கத்தில் இருக்கலாம், எனக்கு பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் உற்சாகமாக பேசுவேன் நான்.
ஆனால் முதல் பெயர் அதில் இருக்கிறது வந்து ஸ்ரீகாந்த் அப்படின்னு தான் இருக்கும். ரெண்டாவது பெயர் திரு ரஜினிகாந்த்னு இருக்கும். மூன்றாவது கே ஆர் விஜயா. பாரதி ராஜா சார் பேசும்போது சொன்னார், ரஜினி சார் பேசும்போது சொன்னார். அதில் முக்கியமாக நாங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் பார்க்குறது ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொன்னால், நான் அந்த அஞ்சு பேர் சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு பேர் கேஆர் விஜயா இல்லை ஸ்ரீபிரியான்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் என்னுடைய கவனம் போல் இருக்குது. ஓகே.
முதல் படத்திலே ஹீரோவாக அறிமுகப்படுத்திய ஒரு மகத்தான மனிதனை கௌரவிக்க வந்திருக்கின்ற சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களே, திரையுலகத்தைச் சேர்ந்த அனைத்து பெரியவர்களுடைய ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நேரமெல்லாம் எடுத்துக்க மாட்டேன், பயந்துடாதீங்க. மெட்ராஸ் வந்து படிப்பில்லாத ஒரு மனிதன் முப்பது ஹலோ கொஞ்சம் அப்புறம் பேசுங்களாப்பா, ஹலோ அப்புறம் பேசுங்க.
நீ விட்டுருண்ணே, நான் அப்படி தான் சொன்னேன், விட்டுருண்ணே. ஏன்னா அப்பயும் சொன்ன பாருங்க, நம்ம மூஞ்சிக்கு சில இடங்களில் தோது போடாது. ரெண்டாவது கலைவாணர் அரங்கம் வாசல்லே நிறுத்தி விட்டாங்கன்னா சிக்கலாகி போகும், அதனால் நான் வரலண்ணே அப்படின்னேன்.
நக்கீரன் கோபால் சொன்னார், இங்கே கலைவாணர் அரங்கத்தில் நடக்கு, நான் தயக்கத்தோடு வந்தேன்னு சார். நாங்கள் யாரையும் தடுக்கவும் மாட்டோம், எங்களையும் யாரும் தடுக்க முடியாது. இதுதான் உண்மை.
அதாவது மரியாதைக்குரிய மோடி அவர்களை பற்றி விமர்சனம் செய்யும் பொழுது, இதை நான் புரிதலுக்காக சொல்கிறேன், அரசியல் இல்லை. ரஜினி சார் சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பலசாலியை பத்து பேர் எதுக்குறாங்கன்னா யார் பலசாலி அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவார். அவருடைய பார்வையில் அது இருக்குது. மந்திரிகள் ரெண்டு பேர் இப்போ இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேர் கிளம்பி போயிட்டாங்க. அம்மா இல்லை, அம்மா இருந்திருந்தாங்கன்னா அம்மா இல்லாத இடத்துல எங்களுக்கு டாடியாக எங்களை வழிநடத்தி சென்றவர் தான் ஐயா மோடி என்பார்கள். ஆனால் இதே பாரதி ராஜா அவர்களும் நானும் இதே விமான நிலையத்தில் கோபேக் மோடி என்ற ஒரு பதாகையோடு நின்று எங்கள் மீது வழக்கு தொடுத்த அதே அரசு, எங்களை பற்றி விமர்சனம் செய்த அதே காவல்துறை, எல்லோரையும் ஒரு மேடை இணைத்திருக்கிறது என்று சொன்னால் அது வெறும் கலை மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. ஐயா கலைஞானமும் சேர்ந்து அதில் அடங்கியிருக்கிறார் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை.
ஒருத்தங்க ரொம்ப பிரச்சனையாக இருந்ததான், ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அங்கே ஒரு சாமியார் இருந்தார். அந்த சாமியார் கூப்பிட்டு, ரொம்ப பிரச்சனை சுவாமி, இதை தீர்க்கவே முடியல, நம்ம ஏதாவது ஒரு விடை சொல்லுங்கள் சொல்லும்போது அந்த சாமியார் அந்த மடத்தில் வந்து ஒரு மாட்டுக்கொட்டை இருந்தது. பாருப்பா, இந்த மாட்டில் வந்து நூறு மாடுங்க இருக்குது, இந்த நைட்டில் வந்து அந்த மாடுங்களை நீங்கள் படுக்க வச்சுடு, படுக்க வச்சுட்டு நாளைக்கு காலையில் வா, உனக்கு நான் விடை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த வந்து மார்னிங் ஆச்சு. அந்த மார்னிங் அந்த குருக்கிட்ட, அந்த சுவாமி குருக்கிட்ட அந்த ஆள் வர்றா, கண்ணெல்லாம் சிகப்பாக இருக்குது, நைட் நைட்டெல்லாம் தூங்கலேன்னு தெரியுது. என்னப்பா தூங்கலையா? எங்கே சாமியை தூங்குறது? ஒரு மாடை வந்து தூங்க வச்சா இன்னொரு மாடு எந்திரிக்குது, இன்னொரு மாடு நிற்குது, அதை வந்து உட்காரக்கவே முடியல. இது தூங்க வச்சா அது நிற்குது, அது இது தூங்குது, பண்ண முடியாது. அதுதான்ப்பா வாழ்க்கை. நூறு பிரச்சனை இங்கே இருக்கும். சில பிரச்சனை சில பிரச்சனையை தீர்த்து வை, சில பிரச்சனையை தீர்த்து வைக்காத அது ஆண்டவன் கிட்ட காலத்துக்கிட்ட விட்டுடு. சிலது வந்து தீர்க்கவே முடியாது. மாடுங்க சில மாடுங்க வந்து உட்கார வைக்கவே முடியாது, படுக்க வைக்கவே முடியாது, சில பிரச்சனை தீர்க்கவே முடியாது, விட்டுடுங்க அது.
சார், இந்த இந்த போர் கிரவுண்டில் செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க, உட்கார சொல்லுங்கள் உங்களை ப்ளீஸ். மேடையில் இருக்கிற பெரியவர்களை நீங்கள் தான் கண்ணியப்படுத்தணும், கௌரவப்படுத்தணும். முதல்ல அதை பழகுங்க. Silence please, silence silence. யாரையும் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை திட்டாதீங்க. அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இது ஒரு வழக்கமான திரை விழா கிடையாது. தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பு நடத்துகிற முதல் விழா அப்படின்றதான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவைக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்குது. அந்த வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நிதானமாக பிறந்த பத்து மாத குழந்தை கிடையாது, அல்லது அவசர காலத்தில் பிறந்த குழந்தையும் கிடையாது. இது ஒரு போராட்ட காலத்தில் பிறந்த குழந்தை தான் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை. கடந்த ஆண்டு தமிழகத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியை எதிர்த்து மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதில் தாமதம் ஏற்படுத்துவதை தொடர்ந்து இங்கே ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துவதற்காக இரண்டு நாட்களில் இரவோடு இரவாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை. பொதுவாகவே ஒரு போராட்ட அமைப்பு அப்படின்னு சொன்னால் அது ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கும், அதிகார வர்க்கத்துக்கு எதிராக இருக்கும்ன்றது தான் வரலாற்று உண்மையும் கூட. ஆனால் இந்த அமைப்பை நாங்கள் பொறுத்தவரை பல பேருக்கு தெரியாத உண்மை, அமைப்பை ஆரம்பிச்சிட்டோம். ஐயா பாரதி ராஜா, நான், இன்னும் சிலர் முதலில் போய் நாங்கள் போராட்டத்தை நடத்தப் போகிறோம் என்று சொன்னதே மாண்புமிகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தான். ஒரு மாநிலத்தின் முதல்வரிடம் சொல்லிவிட்டே ஒரு போராட்டத்தை நடத்திய வரலாறு தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவைக்கு மட்டுமே உண்டு. அதுதான் அது தமிழகத்திலே சந்தித்த முதல் போராட்டக்களம், முதல் நிகழ்ச்சி எல்லாமே அதில் தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி ரெண்டாவதாக அது கலையுலகம் சார்ந்து ஒரு விழாவை எடுத்திருக்குன்னா அது முதல் முறையாக இந்த விழாவை நிகழ்த்தியிருக்கிறது. தொண்ணூறு வயது கலைஞனான மூத்த கலைஞனான ஐயா கலைஞானத்தையும் அவருக்கு மிக அவருடைய இதயத்தில் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் வைத்து இந்த விழா நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இது வந்து ஒரு ரெகுலர் சி cinema விழா இல்லைன்றது ரொம்ப முக்கியமானது. பைரவி படத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார்ன்ற அந்தஸ்து கிடைத்ததாகவும் அவர் முதல் கதாநாயகனாகவும் சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் பேசினாங்க. ரஜினி சாரும் அதே வார்த்தையை தான் முன்மொழிஞ்சார், நான் முதல் கதாநாயகன்னு. பல பேருக்கு அந்த படம் போஸ்டர் நினைவு இருக்கலாம், சில பேர் படம் பார்த்துருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அந்த படம் ரிலீஸ் ஆனது. அந்த படத்தில் சென்சார் சர்டிஃபிகேட் முடிஞ்சதுக்கப்புறமே ஃபஸ்ட்டு டைட்டிலில் என்ன வரும்னு சொன்னால், அருள்மிகு வனபத்ரகாளியம்மனுக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கும். அந்த வாசகத்திற்கு பின்னால் தான் அந்த படம் தொடங்கும், டைட்டில் தொடங்கும். அந்த டைட்டிலை தொடங்கும் பொழுது நீங்கள் எல்லாருமே திரும்ப திரும்ப எல்லோருமே கதாநாயகன் ரஜினிகாந்த் கதாநாயகன் ரஜினிகாந்த்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் முதல் பெயர் அதில் இருக்கிறது வந்து ஸ்ரீகாந்த் அப்படின்னு தான் இருக்கும். ரெண்டாவது பெயர் திரு ரஜினிகாந்த்னு இருக்கும். மூன்றாவது கே ஆர் விஜயா, நான்காவது சுருளிராஜன் என்ற நகைச்சுவை நடிகர், ஐந்தாவதாக சுதீர் அறிமுகம்னு போட்டிருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஐந்து பெயர் போடப்பட்டிருக்கிறது. அதில் ஏற்கனவே கதாநாயகனாக இருந்த ஸ்ரீகாந்த் அவர்களுடைய பெயர், மூணாவதாக வந்து கே ஆர் விஜயா அம்மாவுடைய பெயர், அதுக்கடுத்து நகைச்சுவையில் கொடிகட்டி பிறந்த சுருளிராஜன் அவருடைய பெயர், ஐந்தாவது ஒரு அறிமுகத்தையும் சேர்த்து தான் இந்த தமிழகத்திற்கு அந்த ஐந்து பெயர்களை மொத்தமாக தமிழ் மக்களுக்கு சமர்ப்பித்தார். இதில் ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, பொதுவாகவே இங்கே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு வந்து தங்களுடைய கடவுள்களை பூஜிப்பதற்கு வந்து மாலை பூ இதெல்லாம் வாங்குறது வழக்கமாக இருக்கும். அதில் ரெகுலராக வந்து கல்யாணத்துக்கு வாங்குகிற மாலை, சில நேரங்களில் கருமாதிக்கு வாங்குகிற மாலை, இதெல்லாம் தாண்டி சாமிக்கு படைக்கணும் மாலை வாங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கேருந்து போய் நம்ம கடைகள் எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா, இது சாமிக்கு போடுறது, அதனால் நல்ல நல்ல பூவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க கேட்பாங்க.
வாங்குறவங்க கேட்ட உடனே கடைக்காரர் என்ன பண்ணுவார், அவர் தன்னுடைய வேலையாள்கிட்ட சொல்லி, அப்பா இது சாமிக்கு போடுற பூப்பா, அதனால் கொஞ்சம் நல்ல பூவாக பார்த்து கொடு அப்படின்னு அங்கே இருக்கிறதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பூவை தான் கொடுப்பார். ஏற்கனவே அந்த பூ ஒரு இடத்தில் வந்து மலர்ந்து அது வியாபாரத்திற்கு அந்த கடைக்கு வந்து அந்த கடையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பூவாக தான் அவங்க வீட்டுக்கு வரும் அல்லது கோயிலுக்கு வரும். அப்போ கோயிலுக்கு வந்த பின்னால் அந்த பூவை என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, கைகளில் கூடையில் இருக்கிற கைகளில் அள்ளி அப்படி மொத்தமாக சாமி மேலே தூவுவாங்க தன் விரும்பின கடவுளுக்கு. ஆனால் அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு பூக்கள் மட்டும்தான் அந்த சாமியை தொட்டு விட்டு செல்லும், மற்றதெல்லாம் விலகி உதிரி செல்லும். அப்படித்தான் கலைஞானம் அவர்கள் ஐந்து பெயரை மொத்தமாக ஒரு திரையில் வைத்திருந்தார். ஆனால் அதில் ஒன்று மட்டும்தான் தமிழ் திரையுலக உள்ளத்தில் உலகமெங்கும் தமிழர்களுடைய நெஞ்சங்களில் சூப்பர் ஸ்டாராக வந்து நின்றிருக்கு. நான் அந்த வாசகத்தையும் இதையும் பொருத்தி பார்க்குறேன். வனபத்திரகாளியம்மனுக்கு சமர்ப்பிக்கிறோம்னு சொன்னதை எப்படி பார்க்குறேன்னா, கலைஞானம் அவர்கள் ஐயா தமிழகத்திற்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு அஞ்சு பூவை போட்டார். அந்த பூவில் ஒன்று தான் இன்றைக்கு உயர்ந்து ஆலமரமாக சூப்பர் ஸ்டாராக வந்து நிற்கிதுன்னு தான் பார்க்குறேன். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். சிவகுமார் சார் சொன்னாங்க, இன்றைக்கி வந்து இன்னும் வைரமுத்து சார் சொன்னார், எல்லாருமே வந்து கலைஞானத்தை அவர்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு. அது அது என்ன காரணத்துக்காகவோ அந்த செய்தி இங்கே ஓப்பன் ஆச்சு. அதுக்கு இங்கேயே ஒரு முடிவும் திரு ரஜினிகாந்த் அவர்களால் நடந்து முடிந்து விட்டது. அப்போது நல்லதை நினைக்கணும், நல்லதை விதைக்கணும். நாற்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய திரைப்படத்தில் ஒரு நல்லதை விதைச்சாரு. அது திரும்ப அவருக்கு நாற்பது ஆண்டுகள் கழித்து அவர் மூலமாகவே ஒன்று கிடைத்திருக்கிறது அப்படின்றதான் மறுக்க முடியாத உண்மை. இந்த விழாவை பொறுத்த மட்டும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விழா. பாரதி ராஜா சார் பேசும்போது சொன்னார், ரஜினி சார் பேசும்போது சொன்னார். அதில் முக்கியமாக நாங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் பார்க்குறது ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொன்னால், நான் அந்த அஞ்சு பேர் சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு பேர் கேஆர் விஜயா இல்லை ஸ்ரீபிரியான்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் என்னுடைய கவனம் போல் இருக்குது. ஓகே, இந்த மேடை நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து பார்க்கணும். அரசியல் பேசக்கூடிய அத்தனை பேரும் இந்த மேடையில் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் வேறொரு அரசியல் இருக்கிறது. ஆனால் யாருமே இங்கே அரசியல் பேசலை அப்படின்றதான் மறுக்க முடியாத உண்மை. அதைத்தான் பாரதி ராஜா சார் சொல்லும்போது சொல்கிறாரு, நான் கடைசியாக உங்களுக்கு ஒரு விழா எடுத்துடணும், நீங்கள் அரசியல் களத்துக்கு வருவதற்கு முன்னாலன்னு. அதை அப்படியே ரஜினி சார் ஆமோதிக்கிறார். இப்படி ஒரு விழாவை நீங்கள் தமிழகத்தில் நீங்கள் இல்லை உலகத்தின் வேறு எந்த மூலையிலையும் பார்க்க முடியாது. அதாவது மரியாதைக்குரிய மோடி அவர்களை பற்றி விமர்சனம் செய்யும் பொழுது, இதை நான் புரிதலுக்காக சொல்கிறேன், அரசியல் இல்லை.
ரஜினி சார் சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பலசாலியை பத்து பேர் எதுக்குறாங்கன்னா யார் பலசாலி அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவார். அவருடைய பார்வையில் அது இருக்குது. மந்திரிகள் ரெண்டு பேர் இப்போ இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேர் கிளம்பி போயிட்டாங்க. அம்மா இல்லை, அம்மா இருந்திருந்தாங்கன்னா அம்மா இல்லாத இடத்துல எங்களுக்கு டாடியாக எங்களை வழிநடத்தி சென்றவர் தான் ஐயா மோடி என்பார்கள். ஆனால் இதே பாரதி ராஜா அவர்களும் நானும் இதே விமான நிலையத்தில் கோபேக் மோடி என்ற ஒரு பதாகையோடு நின்று எங்கள் மீது வழக்கு தொடுத்த அதே அரசு, எங்களை பற்றிய விமர்சனம் செய்த அதே காவல்துறை, எல்லோரையும் ஒரு மேடை இணைத்திருக்கிறது என்று சொன்னால் அது வெறும் கலை மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. ஐயா கலைஞானமும் சேர்ந்து அதில் அடங்கியிருக்கிறார் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இந்த புரிதல், இந்த மனமாச்சரியங்கள் இல்லாத இப்படி ஒரு மேடையை பாரதி ராஜா என்கிற ஒற்றை மனிதனால் தான் நிகழ்த்த முடியும். அந்த ஒற்றை மனிதன் தான் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவையின் தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இந்த விழா எங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வருத்தம். இந்த தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவையை நாங்கள் ஐயா பாலச்சந்தர் இருக்கும் பொழுது ஆரம்பிக்காமல் விட்டுட்டோமேன்னு எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா பாலச்சந்தரை நாங்கள் கௌரவிக்காமல் விட்டுட்டோம். அதுபோல் இன்றைக்கு இருக்கக்கூடிய அதை தான் நினைவுபடுத்தி பாக்கியராஜ் சொன்னார், இயக்குனர் இமயத்தையும் நீங்கள் வந்து கௌரவிக்கணும்னு சொல்லிட்டு. தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை தொடர்ந்து இது போன்ற மக்களின் பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்வதிலும் சரி, மக்களுக்காக வாழ்ந்த கலைஞர்களை கௌரவிப்பதிலும் சரி முன்னெடுத்து சிறப்பாக செயல்படும் என்றும், இத்தனை மணி நேரங்கள் எந்தவித அவர் சொன்னார், நான் வந்து பாரதி ராஜா சார் ரஜினி சாரை சொல்லும்போது நான் லேசாக சீண்டி விட்டுட்டேன்னு. எனக்கு தெரிந்து ரஜினி சார் வந்து பல அசௌகரியங்களை வாழ்க்கையில் சந்திச்சிருக்காரு. அந்த அசௌகரியங்களெல்லாம் தாண்டி இது ஒரு அசௌகரியமாக எனக்கு தெரியலை. நான்கு மணி நேரம் அல்ல, அதை நிதானமாக உட்கார்ந்து புன்னகையோடு கடந்து இந்த விழாவை சிறப்பித்த அவருக்கும் மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமக்களும் திரு ரஜினிகாந்த் ரசிகர்கள் மன்றத்தினர் சேர்ந்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அனைத்து திரையுலக நண்பர்களுக்கும் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.